ஆயிரம் திருப்பம் வரும், நில்லாமலே ஓடிடு, இலக்கு வரும். வானம் மேலே இதுவரை நெஞ்சில் இருக்கும் சில துன்பங்களை நாம்.
வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனி வட்டி. தனி வட்டியில் ஒரு 25 மாடல் இருக்குது. நம்ம வந்து டெய்லி ஒவ்வொரு டைப்பாக பார்த்துக்கிட்டு இருப்போம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து தனி வட்டியில் ஒரு கணக்கு பார்க்குறோம் பாருங்க. ரூபாய் 30,000 தனி வட்டி விகிதத்தில் 6% வட்டி விகிதத்தில் 4 ஆண்டுகள் முடிவில் கிடைக்கும் தனி வட்டி அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக குரூப் 4, ரயில்வே, எந்த எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும், போலீஸ் எக்ஸாம் எதை எடுத்துக்கிட்டாலும் கண்டிப்பாக வந்து என்னென்னா தனி வட்டியிலேருந்து ஒரு சம் உண்டு. ஓகேங்களா? நம்ம 25 டைப்லையும் கண்டிப்பாக பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா shortcut இல் முடிஞ்ச வரையும் நல்லா நிறைய இது shortcut லேயே சொல்லித்தரேன். ஓகேங்களா? உங்களுக்கும் ஒரு கணக்கு கொடுக்குறேன். அதை நீங்கள் போட்டு ஆன்சரை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? நம்ம இப்போ போகலாம். இது மாதிரி தனி வட்டி கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம ஈஸியாக பாருங்கள். 6 4. ஓகேங்களா? வட்டி விகிதம் எத்தனை? 6%. எத்தனை ஆண்டுகள்? 4. இது ரெண்டையும் பெருக்கணும்னா 24. ஓகேங்களா? 6 6 இன்ட்டு 4 ரெண்டையும் பெருக்குனா 24ஆ? 24 போட்டுட்டு ஓகேங்களா? இந்த இங்கே எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 30,000மா? இந்த 30,000 30,000 இன்ட்டு 24 டிவைடட் 100. ஓகேங்களா? 0க்கு 0 அடிச்சுட்டு இந்த 24ஐயும் இந்த 3ஐயும் பெருக்குங்க. ஓகேங்களா? பெருக்குனா எவ்வளோ வரும்? 72 வருமா? அதை ரெண்டு ஜீரோவை சேர்த்துக்கோங்க, 7200. ஓகேங்களா? இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுக்காண்டி சொல்கிறேன். இது ஃபார்முலா வந்து PNR by 100. ஓகேங்களா? இப்போ இது ஃபார்முலா வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.